அருட்பெரும் ஜோதி ஆனந்த வணக்கம். நித்திரை யோகக்கலை பயிற்சிக்கு உங்கள் அனைவரையும் ஆனந்தமாய் வரவேற்கிறேன். இந்த பயிற்சி எப்போ உருவாச்சு தெரியுங்களா? இந்த புத்தகம் உருவாகும் போது. இந்த புத்தகம் ஆக்சுவலாக பிரிண்டடாக இப்போ தான் வருது. பட் இந்த புத்தகத்தில் இருக்கக்கூடிய கண்டென்ட்டை நான் பத்து வருஷத்துக்கு முன்னாடியே எழுதி டைப் பண்ணி பிரிண்டிங் ஸ்டேஜுக்கு போய் நிறுத்திட்டோம். தூங்கலாம் வாங்க அப்படிங்கிறது தான் இதோட உண்மையான தலைப்பு. இந்த பத்து வருஷத்தில் நான் ப்ராக்டிஸ் பண்ணிக்கிட்டு இருந்தேன். பட் இதை புத்தகமாக வெளியிடக்கூடிய சூழல்களை ஏற்படலை. அப்புறம் தொடர்ந்து வெவ்வேறு விதமான வாட்ஸ்அப் பயிற்சி வகுப்புல நடத்திக்கிட்டு இருக்கும்போது என்ன பயிற்சி நடத்தலாமா அப்படின்னு தோணும் போது சரி அப்படின்னு நான் எடுத்து வச்சுருந்த என்னோட நான் ஒரு கோல்டன் டைரின்னு ஒன்று வச்சுருக்கேன். அதில் எனக்கு வேணுங்கிற நிறையா ஸ்கிரிப்டெல்லாம் எழுதி வச்சுட்டே இருப்பேன், நோட் பண்ணி வச்சுட்டே இருப்பேன். அதை எடுத்து பார்க்கும்போது தான் தூக்கத்தை பற்றி ஒரு பஞ்ச் டைலாக் கொடுத்துருந்தேன். அந்த பஞ்ச் டைலாக் என்னென்னா, தூக்கம் என்பது ஒரு இறப்பு. இறப்பு சரியாக இருந்தால்தான் பிறப்பு நன்றாக இருக்கும். ஒவ்வொரு நாளும் இறந்து விடு, அப்போதுதான் அடுத்த நாள் பிறக்கும் என்பது தான் அந்த பயிற்சி, அந்த பஞ்ச் டைலாக்கு. சரி அப்படின்னு பழைய டாக்குமெண்ட்லாம் தேடி இருக்கும்போது என்னோடய பழைய லேப்டாப்பில் இந்த புத்தகத்தோட கண்டென்ட் அப்படியே இருந்துச்சு. அதை எடுத்து கொஞ்சம் பட்டி டிங்கரிங்கெல்லாம் பார்த்து அதற்கப்புறம் புத்தகமாக ரெடி பண்ணிட்டோம். அதை ஒரு பயிற்சியாகவும் கொடுத்தரலாம் அப்படிங்கிறது தான் இந்த புத்தகத்தோட சிறப்பு. இந்த புத்தகத்தை நான் முதல் முதலாக யாருக்கிட்ட நான் எழுதிட்டேன் அப்படின்னு கலந்து பேசியிருந்தேன்னா அவர் இப்போ இல்லை. அவர் ஒரு ஆக்டர் சுரேஷ்னு சொல்லிட்டு சின்ன சின்ன கேரக்டர் நிறையா படத்தில் வந்திருக்கிறார். இன்ஜினியர் சுரேஷ்னு சொல்லுவாங்க. நிறையா நாடகத்துலேயும் நாடகத்தோட முதல் சூப்பர் ஹீரோ அப்படின்னு சொல்லலாம் அவரை. அவர் அவரும் இந்த புத்தகத்துக்கு சில விஷயங்கள் எனக்கு கொடுத்துருக்கிறாரு. நானும் அவர்கிட்ட இந்த விஷயத்தை பற்றி பேசிகிட்டு இருக்கும்போது தான் இந்த புத்தகம் உருவாச்சு. எப்போ பத்து பன்னெண்டு பதிமூணு வருஷம் ஆச்சு. ஒரு கண்டென்ட்டாக ரெடி பண்ணது பத்து வருஷம் ஆச்சு. ஸோ இத்தனை நாள் கழித்து இந்த புத்தகத்தை வந்து ஒரு கோர்ஸாக உலகெங்கும் இருக்கக்கூடிய நிறைய நண்பர்களோடு சேர்ந்து இந்த விஷயத்தை பகிர்ந்து கொள்வது எனக்கு வந்து பெருத்த ஆனந்தமே. ஸோ இந்த புத்தகத்தை இன்று உங்களுக்கு அறிமுகப்படுத்துகிற இந்த பயிற்சி இனி உங்களுக்கு தொடர்ந்து பல விஷயங்களை கொடுக்கும். இயல்பாகவே நான் ஒரு ரகசியத்தை சொல்கிறேன். நான் ஒரு பயிற்சியை நடத்துகிறேன்னு முடிவு செஞ்சுட்டேன் அப்படின்னா அதுக்கு சில விஷயங்களை மட்டும்தான் நோட்ஸ் எடுத்து வைப்பேன். மற்ற கண்டென்ட்டே ரெடி பண்ண மாட்டேன். ஒவ்வொரு நாளும் பயிற்சிக்கு ஒரு நாளுக்கு முன்னாடி உட்காந்து பிரார்த்தனை பண்ணிவிட்டு இதை கொடுத்தரலாம் அப்படின்னு கொடுத்துருவேன். ஆனால் ஃபஸ்ட் டைம் வித் சிலபஸோடு நான் ஒரு பயிற்சி நடத்துகிறேன்னா அது இந்த நித்திரை யோகக்கலைங்கிற பயிற்சி மட்டும்தான். ஏன்னா மனதை ம மற்றதெல்லாம் இறைவனோட பிரபஞ்சத்தோட கனெக்ட் ஆகி என் மைண்டு சொல்கிறத வச்சு நடத்திடுவேன். பட் இந்த டைம் வந்து ஒரு ஸ்கூல் டீச்சர் மாதிரி அல்லது ஒரு ப்ரொஃபஸர் மாதிரி அல்லது இப்போ புதுசாக நிறைய குருமார்கள் எல்லாம் வந்திருக்கிறாங்க. அவங்கெல்லாம் வந்து இந்த மாதிரி நோட்ஸ் எடுத்து தான் கிளாஸை எடுக்கிறாங்கன்னு கேள்விப்பட்டேன். அந்த மாதிரி நானும் உங்களுக்காக நித்திரை யோகக்கலையை நடத்த இருக்கின்றேன். ஸோ இதுதான் இந்த புத்தகம், இந்த கோர்ஸ் உருவாகினதுக்கான ரகசியமே. இந்த பயிற்சியில் என்னங்க குருஜி சொல்லித்தர விரும்புகிறீங்க? தூக்கம்தான், நல்லா தூங்குறதுக்கு தான் சொல்லித்தர இருக்கின்றோம். ஸோ இந்த பயிற்சியில் நான் சொல்லித்தர மாதிரி நீங்கள் தூங்க ஆரம்பிச்சிங்கனாவே உங்கள் வாழ்க்கை அற்புதமாய் மாறும். அதுவும் எப்படி தூங்கணும்? செத்தரணும். எப்படி செத்தரணும்? அப்படி தூங்கணும். தூங்கும்போது உலகத்தில் என்ன நடக்குதுன்னே தெரியக்கூடாது, அப்படியே பிளாங்க் ஆயிடணும். அப்போ தான் அடுத்த நாள் பிரைட் ஆகும். பிளாங்க் வித் பிரைட் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ அப்படி இந்த பயிற்சியோட குறிக்கோள் உங்களை நல்லா தூங்க வைப்பதும், தூக்கத்திற்கு முன், தூங்கும் பொழுது, தூக்கத்துக்கு பிறகு என்ன செய்ய வேண்டும், தூங்கும்போது என்ன விஷயத்தை நம்மளோட மைண்டில் கோடிங் பண்ணணும், என்ன விஷயத்தை டீகோடிங் பண்ணணும் அப்படிங்கிறது எல்லாமே சொல்லித்தரோம். ப்ளஸ் இதில் என்னென்னா, இது எல்லாமே தலைப்பாகவே நான் கொடுத்துருவேன். உங்களுக்கு இந்த புத்தகமும் சீக்கிரமாக வரும். வெளிநாட்டில் இருக்கிறவங்களுக்கு மட்டும் இ புக்கு வரும். மற்றவங்க எல்லாத்துக்குமே வந்து டைரெக்டாகவே புக்கு வந்து நெக்ஸ்ட் வீக்கு போல் இந்த கோர்ஸ் முடிகிறதுக்குள்ளே உங்கள் வீட்டுக்கு வந்து வந்துடும். ஆக்சுவலாக இதில் வந்து சிக்ஸ்டி தலைப்பு, அறுபது தலைப்பு இருக்குது. இந்த அறுபது தலைப்பு தான் இந்த பயிற்சி. பட் அறுபது தலைப்புனாலும் நிறையாவெல்லாம் இருக்காது. ஒவ்வொரு பேராகிராஃபும் ஒரு தலைப்பாக இருக்கும். ஸோ இதை ஒவ்வொன்றா உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ இந்த யூடியூப் சேனல் மூலமாக தான் நான் உங்களுக்கு பதிவு செய்வேன். ஸோ இதை பயன்படுத்திக்கங்க. ஒரு பெரிய விஷயம் உங்கள் வாழ்க்கையில் நடக்கும் அப்படிங்கிறதுல மாற்றமே இல்லை. அடுத்தது இந்த பயிற்சியோட சைடு எஃபெக்ட்ஸ் என்ன, இந்த பயிற்சியில் என்ன மேஜிக் நடக்கும் அப்படிங்கிறத பகிர்ந்து கொள்கிறேன். காத்திருங்கள்.